Good morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்ல நம்ம பார்க்க போறது எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் தான்டா. சூப்பர் குவாலிட்டி பிரீமியமான காட்டன். 250 ஜிஎஸ்எம்ல 170 ரூபா காட்டன் நைட்டியும், 270 GSM original 100% cotton pure காட்டன்ல 200 ரூபாய் நைட்டியும் பார்க்க போறோம். கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் குவாலிட்டி பிரீமியமான காட்டன், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்கறது வந்து 170 ரூபால 250 ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய சாஃப்ட் காட்டன் நைட்டி. ஒரு பீஸோட ரேட்டு 170. கண்டிப்பா உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஹோல்சேல் ரேட்ல உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு பீஸ் கூட நீங்க வாங்கிக்கலாம்டா. செம சூப்பர் குவாலிட்டி, செம பிரீமியமான காட்டன், ஓகேங்களா? 250 ஜிஎஸ்எம்ல இப்போ கலர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே ஜிப்பு தான் எடுத்துட்டு வந்திருக்கோம், ஓகேங்களாடா? 8 இன்ச்சஸ் ஜிப்புன்றதே தாராளமாக நீங்கள் ஃபீடிங் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதோட உல்டா கலர் பார்த்தீங்க அப்படின்னா dark green with pastel green, lotus pink, ஓகேங்களா? அதாவது பாக்கு கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ஒரு பன்னீர் rose colour with dark brown colour combo. Then வந்து dark brown with pink colour combo, floral design with 8 inches zip, 250 GSM. ஒரு பீஸோட ரேட்டு 170, size XL, ஓகேங்களா? Dark orange with maroon colour, maroon with orange colour floral design, 8 inches zip. So தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து navy blue with grey colour combo, ஓகேங்களா? கிரேங்கிறது வந்து ஆஷ் கலர் மாதிரி, ஒரு சாம்பல் கலர் மாதிரி ஒரு கலர்டா. தென் வந்து navy blue with ash colour combo. Totally 8 to 9 pieces available இருக்கு வித் ஜிப்ல. இது போக நிறைய 170 கலெக்ஷனும் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஸ்க்ரீன்ல இந்த இடத்துல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட சைஸ் மட்டும் சொன்னீங்கன்னா நான் அவைலபிலிட்டி ஃபுல்லாக அனுப்பிடுவேன். அதை விட பெஸ்ட் சாய்ஸ் என்னன்னா, இந்த பிரைஸ் ரேஞ்ச் மட்டும் எனக்கு போதும்னு சொல்லிட்டீங்கன்னா அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு அனுப்புறதுக்கு. ஓகே, சூப்பர் குவாலிட்டி செம்ம ப்ரீமியமான காட்டன்ல நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறது 170 ரூபா. ஒரு பீஸோட ரேட்டு 170. உங்களுக்கு வேணும்னா ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம். செம்ம சூப்பர் ஆஃபர். இந்தியான்னு இல்லாமல் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே நம்ம டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம்டா. தமிழ்நாடு மட்டும் இல்லை, all over India, Andhra Pradesh, Karnataka, north India, தென் வந்து அந்தமான் வரை நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம், ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது யானைக்குட்டி டிசைன், ஓகேங்களாடா? எக்ஸல் யானைக்குட்டி டிசைனு, நல்ல ஜோதிகா மேம் ப்ளூ கலர், ஓகேங்களா? ஜோதிகா ma'am inspirational dark royal blue colour with pink colour ஷேடோவில் யானைக்குட்டி டிசைன். யானைக்குட்டி டிசைனில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஜோதிகா ma'am blue colour, dark mustard yellow, வெந்தய கலர், ஓகேங்களாடா? நல்ல டார்க் ஒரு மஸ்டர்ட் எல்லோ, வெந்தய கலரில் ஒரு பீஸு. தென் நம்ம பார்க்குறது வந்து 200 ருபீஸ் மான்குட்டி டிசைன், ஓகேங்களாடா? ஃபர்ஸ்ட் பார்த்தது யானைக்குட்டி, இதில் வந்து மான் டிசைன் இருப்பாங்க, ஓகேங்களா? உள்ளே பார்த்தோம் அப்படின்னா அழகான ஒரு லேடி வித் புத்தாவோட வரும், ஓகேங்களா? கீழே வந்து புத்தாவோட ஒரு சின்ன பிரிண்ட் இருக்கும். தென் வந்து ஒரு லேடி டிசைன், உள்ளே வந்து குட்டி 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 மான் டிசைன் இருக்கும், ஓகேங்களா? சூப்பர்வான கலெக்ஷனு. மான் குட்டி டிசைன், மான் உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு அழகான பிரிண்ட் ஒர்க் பண்ணியிருப்போம். ராஜஸ்தானி பிரிண்டிங், ஹேண்ட் பிரிண்டிங்கு. கண்டிப்பாக சாயம் போகாது, சுருங்காது. நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் இந்த பிரிண்ட் போகாது, ஓகேங்களாடா? செம்ம super offer. 270 GSM original cotton nighty. மான்குட்டியில் வந்து டார்க் ராணி பிங்க்கு, அப்புறம் வந்து டார்க் ஸ்கை ப்ளூ கலரு, டார்க் ரெட்டு, ஓகேங்களாடா? இது வந்து ஒரு செங்கல் பொடி ரெட்டு மாதிரி செம்ம ரெட்டு. தென் வந்து மெரூன் ஷேட், ஓகேங்களா? குங்கும கலர் சொல்லுவோம்லடா, மான்குட்டியில் குங்கும கலரு. தென் வந்து யானைக்குட்டி தானே இது? ஆ, ஓகேங்களா? மான்குட்டியில் இந்த ஒரு நாலு பீஸ் இருக்கு. ராணி pink, sky blue, red, maroon shade, ஓகேங்களாடா? Next நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த யானைக்குட்டியோட கலர்ஸ் பார்த்துடலாம், ஓகேங்களாடா? யானைக்குட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல, அந்த யானைக்குட்டியில் வந்து ஜோதிகா ma'am inspirational blue, mustard yellow, நல்ல ஒரு டார்க் தளிர் பச்சை கலரு. தென் வந்து ராமா கிரீன் கலரு, அழகான டபுள் பைப்பினோட ஸ்டிச் பண்ணியிருப்போம்டா. ஸோ ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் வராது. அடுத்து வந்து பர்பிள், ஓகேங்களா? டார்க்கு ஒரு கத்திரிப்பூ கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டார்க் கத்திரிப்பூ கலர்ப்பா, வயலட் கலரு. தென் வந்து டார்க் ப்ரௌனு, கருங்காப்பி கலர், ஓகேங்களா? டோட்டலாக யானைக்குட்டியில் ஒரு அஞ்சு அஞ்சு பீஸ் இருக்குது, ஓகேங்களாடா? யானைக்குட்டி டீத் டிசைனில் அஞ்சு பீஸும் மான்குட்டி டிசைனில் நாலு கலர்ஸும் அவைலபிள் இருக்குது. சைஸ் வந்து எக்ஸல், ஓகேங்களா? செம super offer, super collection. Next நம்ம பார்க்க போகிறது அன்னம் டிசைன், ஓகேங்களாடா? அழகான அன்னம் டிசைன் வந்து உங்களுக்கு இது ஃபுல்லாகவே வந்திருக்கும். மயில்னு சொல்லலாம், அன்னம் பார்க்கலாம், அந்த மயில் டிசைன், ஓகேங்களாடா? ரெக்கையோட வரக்கூடிய மயிலோட டிசைன், ரொம்பவே அழகான பிரிண்டிக்கு. ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து ராமா கிரீன் கலர். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து மயில் டிசைனில் வந்து with 8 inches zip. So feeding use பண்ணுறவங்க கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்குறது dark red, blood red colour. Then வந்து ராணி பிங்க் கலர் காம்போ, டார்க்கான ராணி பிங்க். நெக்ஸ்ட் வந்து மஸ்டர்ட் எல்லோ, வெந்தய கலர், ஓகேங்களாடா? டார்க் வெந்தய கலர், மஸ்டர்ட் எல்லோ. நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து டார்க்கான ராயல் ப்ளூ, ஓகேங்களா? ஜோதிகா மேம் இன்ஸ்பிரேஷனல் ப்ளூ கலர், ஓகேங்களா? டார்க் ராயல் ப்ளூவில் அன்னம் டிசைனில் ஒரு பீஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து வேறு டிசைன் வருது. அன்னமில் மொத்தம் வித்து ஜிப்பில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு பீஸ் இருக்குது, ஓகேங்களாடா? அன்னம் டிசைனில் அஞ்சு பீஸ் இருக்குது. வித் 8 இன்ச்சஸ் ஜிப்பு, தாராளமாக ஃபீடிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பரான கலெக்ஷன். ஒரு பீஸோட ரேட்டு 200. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது போகிறது யானை டிசைன், ஓகேங்களாடா? அழகான ஆசீர்வாத யானையோட டிசைனு. செம்ம சூப்பராக தோரண மாதிரி டிசைன் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் ஃபுல்லாகவே வந்திருக்கும். ரொம்பவே அழகான டிசைன். உங்களுக்கு கிளாத்தோட குவாலிட்டியை வீடியோவில் பார்த்தாலே தெரியும். ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி, ஓகேங்களா? 100% காட்டன், சாஃப்டான காட்டனு. அப்படி பட்டு துணியாட்டம் இருக்கும். நல்ல திக்கான மெட்டீரியலாக இருக்கும். போட செம சாஃப்டாக இருக்கும், ஓகேங்களாடா? ராஜாராணி மெட்டீரியலில் டபுள் கலர் காம்போ செம சூப்பராக இருக்கும். இதில் பார்க்குறது யானைக்குட்டி டிசைன். ஒரு பீஸோட ரேட்டு இரநூறுவா. Original cotton, 100% cotton, with 8 inches போட வரக்கூடியது. பைப்பிங் எல்லாமே டபுள் ஸ்டிச்சிங், ஓகேங்களாடா? யானையில் வந்து தோரண யானையில் வந்து டார்க் ஒயலட்டு, தளிர் பச்சை கலரு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்கை ப்ளூ, ஓகேங்களாடா? Dark sky blue colour. Then வந்து காஃபி ப்ரௌனு, கருங்காப்பி கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி dark coffee brown, maroon shade. Then வந்து ஜோதிகா மேம் இன்ஸ்பிரேஷனல் ப்ளூ கலர். இந்த தடவை ஜோதிகா மேம் கலர் மட்டுமே மூணு பீஸ் வந்திருக்கு, ஓகேங்களாடா? இந்த ப்ளூவில் எக்கச்சக்க வேறு டிமாண்ட் பண்ணக்கூடிய கலரு. நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து ராமா green with 8 inches zip.
XL size. Next வந்து ராணி பிங்க்கு, டார்க் ராணி பிங்க்கு, அப்புறம் வந்து டார்க் ரெட் கலர் காம்போ, ஓகேங்களாடா? நல்ல 8 இன்ச்சஸ் உள்ள சூப்பர் குவாலிட்டி, ப்ரீமியமான first quality cotton nighty. Next வந்து மஸ்டர்ட் எல்லோ, ஓகேங்களாடா? டோட்டலி இந்த பெரிய யானை டிசைனில் வந்து யானை தோரண யானை டிசைனில் வந்து 9 10 கலர் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களாடா? வித் 8 இன்ச்சஸ் போட தோரண யானையில் 10 இருக்குது, ஓகேங்களா? கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு பீஸோட ரேட்டு 200 ரூவா. ஒரிஜினல் 100% காட்டனு, ப்ரீமியமான குவாலிட்டி, ஓகேங்களாடா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து யானைக்குட்டி டிசைன், ஓகேங்களாடா? இப்போ வந்து தோரண யானை பார்த்தோமாடா, இதுக்கடுத்து யானைக்குட்டி டிசைன். நல்ல அழகான யானைக்குட்டி பிரிண்டோட வரக்கூடியது. ஜோதிகா ma'am inspirational blue colour, dark royal blue, ஓகேங்களாடா? செம சூப்பர்வான கலரு. ஒரு பீஸோட ரேட்டு 200 ரூவா. வித் 8 இன்ச்சஸ் சிப்புன்றச்சு தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? ரொம்பவே அழகான colour combo. Dark red, again வந்து டார்க் காஃபி ப்ரௌனு, அதாவது நல்ல கருங்காப்பி கலரில் ஒரு பீஸு. தென் வந்து ராமா green colour combo, purple dark violet colour, then வந்து ராணி பிங்க் கலர் காம்போ, தளிர் பச்சை சொல்லுவோம்லடா, டார்க் க்ரீனு, மஸ்டர்ட் எல்லோ வெந்தய கலரு, தென் வந்து டார்க் குங்கும maroon colour with 8 inches zip, then வந்து ஸ்கை ப்ளூ கலர். செம்ம சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் ஆஃபர், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பியோர் காட்டன், 100% காட்டன். ஒரு பீஸோட ரேட்டு 200 ரூபா. உங்களுக்கு வேணும்னா ஒரு பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம்டா. சிங்கிள் பீஸாக தனியாக எடுக்கிறீங்கன்னா ஷிப்பிங் 45 ருபீஸ் வரும். இதுவே 3 செட்டாக எடுக்கிறீங்க, ஷிப்பிங் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 50 ரூபா. ஒரு கிலோக்குள்ளே நீங்கள் 3 நைட்டி வர கூட எடுத்துக்கலாம். 4 நைட்டி எடுக்கிறீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 10 ருபீஸ் ஆகும், அவ்வளோதானே தவிர மற்றபடி ஒவ்வொரு நைட்டிக்கும் தனித்தனியான ஷிப்பிங்னு நம்ம போட மாட்டோம், ஓகேங்களாடா? ரொம்பவே ப்ரீமியமான குவாலிட்டியை ஹோல்சேல் ரேட்டில் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you so much all.